வந்து நான் சில மாதங்களாக அஹ், பிரேசில் என்ற தேசத்தில், தென் அமெரிக்காவில், அது ஒரு ஏழை நாடு, அஹ், ஒரு பின்தங்கிய நாடு. மக்கள் அங்கே வீதியில் படுத்து தூங்குகிறார்கள். ஒரு ஏழை நாடு. ஆனால் என்ன அவுட்ஸ்டாண்டிங்னா, சாதாரண சின்ன கூட்டங்களில், சின்ன சபையில் கூட ஆயிரம் பேர் இருக்கிறாங்க. நம்ப நம்ப மாட்டீங்க, ஒரே கூட்டத்தில் முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் வராங்க. ஒரு மாலை கூட்டத்தில் பேசினேன். ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி பத்து பதினொன்று கூட்டங்களில் முப்பத்தி ரெண்டாயிரம் பேர். எனக்கு சிடி பிளேயர் தான் உங்களுக்கு போட்டு காட்டி காட்டு நினச்சேன். முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் ஒரே கூட்டத்தில். இதில் என்ன சிறப்புனா, அரசியல்வாதியை கூப்பிடல, எந்த சிங்கரையும் கூப்பிடல, யாரையுமே கூப்பிடல, ஒன்றுமே இல்லை. மூணு மணிக்கு ஆரம்பித்த கூட்டம் ராத்திரி பதினோரு வரைக்கும் நடந்துச்சு. சின்ன சபைகளில் கூட திரளான ஜனங்கள் இருக்கிறார்கள். அதில் என்னை தொட்ட ஒரு காரியம் என்னவென்றால், நம்ம அதாவது இந்தியாவில் ரொம்ப ஜெபிக்கிறது நாம தான். நம்ம தான் அதிகமான ஜெப ஜெபத்தில் அதிகமாக இருக்கிற நம்ம தான். ஆனால் நம்மையும் மிஞ்சி விடுகிறார்கள் அந்த மக்கள். ஜெபிப்போம் சொன்ன அடுத்த நிமிஷம் கூரை பிச்சுக்கிற மாதிரி இருக்கும் சத்தம். அது எங்கெந்தான் போடுவாங்களோ தெரியல சத்தம். அப்படி ஆண்களும் பெண்களும் சத்தம் சொல்ல முடியாது, காதை பிச்சுக்கும். அந்த ஈ- ஈரல் பி- பிளக்குதுன்னு சொல்றது பார்த்தீங்களா, அது லிட்டரலாக பார்த்தேன். வாலிப பிள்ளைகள் கூட, வயோதிப பிள்ளை, வயோதிபர்களும் வாலிபர்களும் அப்படியே ஜெபிக்கிறாங்க. அவங்களுடைய ஜெபம் அவுட்ஸ்டாண்டிங். காலை ஜெபங்கள், இரவு ஜெபங்கள்லாம் பங்கு பெற்றிருக்கிறேன். நம்மை நம்மை விட ஏழை மக்கள். இல்லை, என்ன பெரிய வேடிக்கைன்னா, அவங்க கொடுத்த காணிக்கையை இதுவரைக்கும் நான் வந்து ஒரு பத்து நாள் ஆச்சு, இதுவரைக்கும் இந்தியாவில் எந்த பேங்க்லையும் மாற்ற முடியல. ஸ்டேட் பேங்க்ல கேட்டு பார்த்தேன், தாமஸ் குக்கில் கேட்டு பார்த்தேன், நிறைய காணிக்கை கொடுத்தாங்க. அந்த காணிக்கை இந்தியாவில் எங்கேயுமே மாற்ற முடியாது. அந்த அளவுக்கு டி வேல்யூ உள்ள ஒரு பணம் அவருடைய பணம். ஆனாலும் ஸ்பிரி அதாவது அவுட்ஸ்டாண்டிங் ஆராதனை. ஆறு மணி நேரம் ஆராதிக்கிறாங்க, ஆறு மணி நேரம் பிரசங்கம் பண்றாங்க. ரொம்ப அவுட்ஸ்டாண்டிங்காக இருந்துச்சு. அடுத்து ஆனால் நம்ம ஊழியர்கள் அதிகமான வசனத்தில் நாட்டம் இல்லை, வசனத்தில் நாட்டம் உள்ளவர்கள், வசனத்தை குறித்த வெளிச்சம் இல்லாதவர்கள். எனவே அவருடைய ஊழியர் கூடுகையில் பலமுறை பேசினேன். அடுத்த ஆண்டும் மே மாதத்தில் ஒரு பத்து நாள் அவருடைய ஊழியர் கூடுகையில் பேசும்படி அழைக்கப்பட்டிருக்கிறேன். மிக பிரம்மாண்டமான சபைகள் ஐம்பதாயிரம் பேர் இருக்கிறாங்க. அமேசான் என்ற தீவுகளில் ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் இருக்கிறார்கள். ஏறக்குறைய முப்பத்தாறு மணி நேரம் பிரயாணம் சென்னையிலிருந்து. The longest journey, உலகத்தினுடைய அடுத்த கோடி. அமெரிக்காவுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் தான் பிரயாணம். மிஞ்சி போனால் பதினெட்டு மணி நேரம் அமெரிக்காவுக்கு நான் ஸ்டாப். இது முப்பத்தாறு மணி நேரம் நான் ஸ்டாப் ஃப்ளைட். தேவன் சுகமாய் கொண்டு போனார், சுகமாய் கொண்டு வந்தார். நிறைய மேடு பள்ளங்கள் இருந்துச்சு. அதாவது என்னன்னா, அங்கெல்லாம் இந்த மாஃபியான்னு சொல்லுவாங்க. மாஃபியான்னா நடு ரோட்லேயே நம்மை வழிமறித்து துப்பாக்கியெல்லாம் காட்டி பணத்தை பறிக்கிற ஒரு கூட்டம் அங்கேயும் இருக்குது. அது அங்கே சகல ரொம்ப சர்வ சாதாரணம். ஒரு பகல் வேளையில நானும் என்னுடைய இந்த பாஸ்டரும் போயிட்டு இருக்கும்போது ஒரு காரில் போயிட்டு இருக்கிறோம். ஒரு கார் இடத்துல பார்க் பண்ணிட்டு வழிக்காக காத்திருக்கிறோம், வழி தெரியல எங்கே எப்படி போகிறதுன்னு. ஒரு நாலு பையனுங்க வந்தானுங்க, நாலு பை ஆறு பையனுங்க வந்தானுங்க. எல்லாம் சின்ன சின்ன குட்டி பசங்க. ஆறு பையனு கையிலையும் கன் இருந்துச்சு. ஒருத்தன் கண்ணை இங்கே வச்சான், ஒருத்தன் ஒரு சின்ன பையன், இன்னொரு பையன் அந்த பாஸ்டர் நெத்தியில் வச்சான். ஆறு பேர் சுற்றி இருக்கிறானுங்க. அப்புறம் கண்ணாடி கதவை உடைச்சானுங்க. அது ஒரு நியூ பிராண்ட் ஃபோர்ட் ஐகான். கண்ணாடி கதவை உடைச்சானுங்க. அந்த பாஸ்டர் வெட்டிங் ரிங் போட்டிருந்தார். அதை அப்படி அவங்களே காட்டினானுங்க. அவருடைய மொபைல் எடுத்தானுங்க, கேமரா எடுத்தானுங்க, ஜிபிஎஸ் தெரியும் வழி காட்டுகிற ஒரு கருவி, அதை எடுத்தானுங்க. என்னெல்லாம் வண்டிக்குள்ளே இருக்குமோ எல்லாத்தையும் எடுத்தானுங்க. என்ன பார்த்தானுங்க. என் கையில் ஒரு வாட்ச் கட்டியிருந்தேன், அது டைட்டான் வாட்ச். அது ஆனால் காசு நிறைய இருந்துச்சு பாக்கெட்டில், மொபைல் ஃபோன் இருந்தது, என்னுடைய பாஸ்போர்ட்லாம் இருந்தது பையில். எப்படியோ தெரில, ஆண்டவன் கண்களுக்கு மறைத்தார். வாட்சை மட்டும் கட்டிட்டு போயிட்டானுங்க. ரொம்ப அதாவது சினிமாவில் பார்க்குற காட்சி மாதிரி. இதில் என்ன பெரிய வேடிக்கைன்னா, it's highway, ஒரு பெரிய ஃபோர் வே வெஹிக்கிள் போகிற ஒரு ரோடு, மக்கள்லாம் பார்க்குறாங்க, யாரும் பார்த்து ஒன்றும் பண்ண முடியல. அதுக்கு அந்த பாஸ்டர் சொன்ன வார்த்தை, இது ரொம்ப சர்வசாதாரணம் அப்படின்னாரு. என்னங்க, இந்தியா எவ்வளோ மேல் நினைக்கிறேன்ல, ரைட். ஸோ இப்படி ஒரு பக்கம் பயங்கர எழுப்புதல், அதுக்கு வந்து வார்த்தைகளே இல்லை. நான் உலகத்தின் பல தேசங்களுக்கு போயிருக்கிறேன். ஐரோப்பிய நாடுகளுக்கு ரொம்ப போயிருக்கிறேன், அமெரிக்க நாடுகளுக்கு பல முறை போயிருக்கிறேன். இப்போ கூட லாஸ்ட் வீக் தான் வந்தேன். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலு பேர் பத்து பேர் தான் இருப்பாங்க அமெரிக்காவில். சொல்லுவாங்க அமெரிக்காவில் போனேன்னு. நான் அமெரிக்காவில் ஐம்பது நாள் இருந்தேன். ஐம்பது நாளில் அஞ்சு நாள் தான் பிரசங்கம் பண்ணியிருக்கிறேன். நாற்பத்தஞ்சு நாள் சாப்பிட்டு தூங்கி இருக்கிறேன். ஆனால் காலை ஆராதனை மட்டும்தான். அந்த காலை ஆராதனை பத்து பேர் தான் இருப்பாங்க. அதுவும் அறுபது வயசுக்கு மேலே மேற்பட்டவங்க தான் இருப்பாங்க. அங்கே பேக்கெட் நிரம்பும், ஆனால் மனசு நிரம்பாது. ஆனால் ஏழை நாடுகளில் பேக்கெட் நிரம்பாது, மனசு நிரம்பும். ஆமேன். ஸோ ஆண்டவர் எங்கேயோ ஒரு மூலையில் கிரியை செய்கிறார். அவங்க ஜபங்கள்லாம் இன்னைக்கு என் காதில் தொனித்து கொண்டே இருக்கிறது. திரும்ப சொல்லுகிறேன், உலகத்திலே ரொம்ப ஜெபிக்கிறவங்க இந்தியர்கள் தான், வசனத்தில் ஆழம் உள்ளவர்கள். ஆனால் அவங்க வசனத்தில் அவ்வளோ நாட்டம் இல்லை, அதில் ஆழம் இல்லை அவங்களுக்கு. ஆனால் ஜெபத்தில் ரொம்ப சூப்பர். ஸோ கர்த்தர் உண்மையை சொன்ன ஆண்டு அதிகமாக பயன்படுத்தினார். மொழி தெரியாது, அங்கே பேசுகிற மொழி போர்ச்சுகீஸ், அதுதான் அவங்க பேசுகிற மொழி. அந்த மொழி தெரியாவிட்டாலும் ஒரு டிரான்ஸ்லேட்டர் அவரை வச்சு தான் ஒரு ஒரு பத்து நாட்கள் அங்கே ஊழியம் செய்ய கர்த்தர் கிருபை கொடுத்தார். ஜெபித்த உங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த காலை வேளையில நான் இந்த ஐந்து விதமான ஊழியங்களை பற்றி பேச விரும்புகிறேன். எல்லாரும் ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம், ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டு இருபத்தி எட்டாம் வசனத்தை ஒருவரும், ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டு இருபத்தி எட்டு ஒருவரும், எபேசியர் நாலு பன்னிரெண்டை ஒருவரும் வாசிப்போம்.
தேவனானவர் சபையிலே முதலாவது அப்போஸ்தலரையும், இரண்டாவது தீர்க்கதரிசிகளையும், மூன்றாவது போதகர்களையும், பின்பு அற்புதங்களையும், பின்பு குணமாக்கும் வரங்களையும், ஊழியங்களையும், ஆளுகைகளையும், பலவித பாஷைகளையும் ஏற்படுத்தினார்.
பரிசு
போதும் போதும். முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு ஒரு மூன்று ஊழியங்களை ஆகிலும் பேச முடிய விரும்புகிறேன். முடிஞ்சா எல்லாமே பேச முடிய விரும்புகிறேன். இந்த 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 இப்பொழுதும் வருகிற செய்தியிலும் எல்லாரும் அந்த ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டு எடுத்துக்கொள்ளுங்கள். ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டு இருபத்தி எட்டு. நான் சொல்லுகிற வார்த்தைகளை மட்டும் பாருங்கள். தேவனானவர் ஏற்படுத்தினார். முதல் வார்த்தை, கடைசி வார்த்தை. தேவனானவர் ஏற்படுத்தினார். ஆங்கில வேதாகமத்தில் காட் அப்பாயிண்டட் என்று எழுதப்பட்டிருக்கும். தேவனானவர் ஏற்படுத்தினார். முதலாவது அப்போஸ்தலர்கள், இரண்டாவது தீர்க்கதரிசிகள், மூன்றாவது போதகர்கள், பின்பு அற்புதங்கள், பின்பு குணமாக்கும் வரங்கள், ஊழியங்கள், ஆளுகைகள், பலவிதமான பாஷைகள். இதை குறித்து நான் விளக்கமாக ரொம்ப வேகமாக சொல்லிட்டு போறேன் வருகிற வகுப்புகளில். இன்றைக்கு the first five ministries, எபேசியர் நாலு இருபத்தி எட்டு, எபேசியர் நாலு பன்னிரெண்டு.
பரிசுத்தவான்கள்
பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகவும்.
சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகவும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காகவும்.
எஸ், எல்லாரும் கவனிக்க வேண்டும். ஸோ சபை பக்தி விருத்தி அடைய பரிசுத்தவான்கள் சீர்பொருந்த, அந்த வார்த்தை அண்டர்லைன் பண்ணி படிக்கணும். பாவிகளுக்காக அல்ல, பரிசுத்தவான்கள் சீர்பொருந்த சுவிசேஷ ஊ- எபேசியர் நாலு இருபத்தி எட்டு பன்னெண்டு. சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காக கிறிஸ்துவின் சரீரமாகிய சபை பக்தி விருத்தி அடைய. எல்லாமே ஒரு வார்த்தை அடிக்கடி தொற்றி வரும். பரிசுத்தவான்கள் சீர்பொருந்த சுவிசேஷ வேலைக்காக சபையானது பக்தி விருத்தி அடைய. அன்பு ஊழியர்களே, இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களையும் என்னையும் ஏற்படுத்தினார். இந்த ஒன்று கொரிந்தியர் பன்னிரண்டு இருபத்தெட்டு முதல் வார்த்தை கடைசி வார்த்தை. தேவனானவர், எல்லாம் வாயத்துன்னு சொல்லுங்க, தேவனானவர் ஏற்படுத்தினார். எப்படி ஏற்படுத்தினார், யாரா ஏற்படுத்தினார் என்பது இரண்டாவது வகை. ஆனால் தேவன் நம்மை ஏற்படுத்தினார். You are appointed by God. அதை உள்ளத்தின் ஆழத்தில் பதித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் போதகர் மனைவியாக இருந்தாலும் ஒரு போதகரின் மனைவியாக தேவன் உங்களை ஏற்படுத்தியிருக்கிறார். ஒரு ஊழியக்காரியாக தேவன் உங்களை ஏற்படுத்தி இருக்கிறார். அதுக்கு அர்த்தம் தெரியுமா? அதுக்கு இன்னொரு ஆப்போசிட் வேர்ட், அதாவது செல்ஃப் மேட், காட் மேட்னு சொல்லுவாங்க. செல்ஃப் மேட்னா நானே ஏற்படுத்திக் கொள்வது. நானே ஒரு லெட்டர் பேட் பாஸ்டர். புரியுதா உங்களுக்கு? நிறைய பேர் இருக்கிறாங்க இன்னைக்கு. ஊழியங்கள் கிடையாது, ஊழியம் கிடையாது, அழைப்பு கிடையாது, அபிஷேகம் கிடையாது. ஆனால் பெரிய பெரிய லெட்டர் பேட்லாம் இருக்குது. டிடி பிடி நிறைய, ரெவரண்ட், டாக்டர் எக்கச்சக்கமாக இருக்குது. அப்போஸ்தலர், மாடரேட்டர், இதெல்லாம் செல்ஃப் மேட். அது அவசியம் இல்லாத ஒன்று. ஆனால் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும், தேவனானவர் ஏற்படுத்தினார். அந்த அன்பு ஊழியர்களே, இந்த கான்செப்ட் உள்ளத்தில் ஆழத்தில் இருக்குமே ஆனால், கவனிங்க, என்னை தேவன் தான் ஏற்படுத்தினார். வாழ்வோ தாழ்வோ, பெருக்கமோ குறைவோ, வசதி இருக்கிறதோ வசதி இல்லையோ, கவனிங்க, மக்களால் அறியப்பட்டிருக்கிறேனோ அறியப்படவில்லையோ, ஜனங்களுக்கு நான் தெரியுமோ தெரியாதோ, அவசியம் இல்லை. தேவனானவர் என்னை ஏற்படுத்தினார். இந்த எண்ணம் உள்ளத்துல வரும்போது என்ன பாருங்க பாஸ்டர் ஐயா, நீங்க எந்த சூழ்நிலையிலும் வழி விலகி போக மாட்டீர்கள், தடுமாற மாட்டீர்கள், குழம்ப மாட்டீர்கள். ஆனா அந்த எண்ணம் இருக்கணும். எந்த எண்ணம்? தேவனானவர் என்னை, இல்லை கொஞ்சம் வாயத்தில் சொல்லுங்க, தேவனானவர் என்னை ஏற்படுத்தினார். இன்னைக்கு சில நேரம் நமக்கு என்னன்னா, இப்போ இந்த இந்த பெரிய சபையை பார்க்கிறோம், ஓ ஆண்டவர் இவர் ஏற்படுத்தினார், உண்மை, அதுக்கு மாற்று கருத்து இல்லை. அதே வேளையில ஒரு எளிமையான கிராமத்தில் ஊழியம் செய்கிறான் ஒரு ஊழியன், அவனையும் தேவன் ஏற்படுத்தினார். இதுல என்னன்னா, நான் பலமுறை சொல்லி இருக்கிறேன், உலகத்தில் ஊழியங்களுக்கு மதிப்பு, பரலோகத்தில் ஊழியனுக்குத்தான் மதிப்பு. You understand? உலகத்தில் ஊழியங்களுக்கு மதிப்பு. உலகம் ஊழியங்களை பார்க்கிறது, பிரம்மாண்டமான ஊழியம், பரவாயில்ல, உலகம் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணியிருக்கிறார். ஆனால் பரலோகத்தில் எந்த நான் எந்த கண்ட்ரிக்கு போனாலும் அதெல்லாம் பரலோகத்தில் கேட்க மாட்டார். என் லைஃப் கரெக்டாக இருந்துச்சுன்னா கர்த்தர் கேட்பார். பரலோக உலகத்தில் வேணா என் ஊழியங்களுக்கு மதிப்பு போடலாம், ஆனால் பரலோகத்தில் என் ஊழியத்துக்கு தான் மதிப்பு. சொல்லுங்க, தேவன் என்னை ஏற்படுத்தியிருக்கிறார். I am appointed by God and God alone. தேவனால் தான் என்னை ஏற்படுத்துகிறார். எந்த வேலைக்காக ஏற்படுத்தினார்ன்றதை உங்க உள்மனம் சொல்லும். உங்களுக்கு அழைப்பு என்ன, உங்களுடைய நிலை என்ன, என்னவா நீங்க ஏற்படுத்தப்பட்டீங்க. அவர் பெரிய லிஸ்ட்டு போட்டிருக்குது, நிறைய லிஸ்ட்டு போட்டு ஒன்று கொரிந்தியர்ல நிறைய படிச்சிங்க. அதாவது தமிழ்ல ஊழியங்கள் போட்டிருக்குது இல்லையா, அந்த ஒன்று கொரிந்தியர் பன்னெண்டுல ஊழியங்கள் வார்த்தை இருக்குதுல்ல, அதுக்கு இங்கிலீஷ் பைபிள்ல ஹெல்ப், உதவி செய்வது. புரியுதா உங்களுக்கு? சபையில் தண்ணி பிடிச்சு வைக்கிறது, பாய் போடுறது, ஊழியம் சொன்ன நம்ம ஆட்கள் என்ன நினச்சிக்கிறாங்க, நம்ம நம்ம விசுவாசிங்கெல்லாம் மைக்கு கையில் கொடுக்கணும்னு நினச்சிக்கிறாங்க. ஊழியங்கள்லாம் அது இல்லை. ஆங்கில வேதாகமம் எடுத்து படித்து பாருங்கள். ஹெல்ப். பாஸ்டர்மா, நீங்க நல்ல பிரசங்கியாரா இருக்கிறாங்களோ இல்லையோ, நல்ல ஒரு மனைவியா இருந்தால் அது பெரிய உதவி.
எப்படி பாக்குறீங்க? செல்வி நியூஸ் சொன்னார், என்னுடைய ஊழியமே என்னுடைய வீட்டு சமையலறையில் ஆரம்பிக்கிறது என்று சொன்னார். என்னங்க, ப சுந்தரையாவுடைய பல செய்திகள் செல்வி நியூஸ் செய்திகள் தான். பாஸ்டர் ஹென்றி ஜோசப் ஐயா பேசுறதும் பல செய்திகள் அவருடைய செய்திகள் தான். எவ்ரிடே வித் ஜீசஸ் என்ற ஆங்கில ஒரு டெய்லி டிவோஷன் வெளியிடுறார். சொல்லப்போ என்னுடைய செய்திகள் பல செய்திகள் அவருடைய செய்திகள் தான், நான் ஒத்துக்கிறேன். அவர் சொல்றார், என்னுடைய ஊழியமே எங்க ஆரம்பிக்குதுன்னா என் வீட்டு சமையல் ரூமில் ஆரம்பிக்குதுன்னு சொல்றார். புரியுதா உங்களுக்கு? ஒருவேளை நீங்க வந்து ஊடகங்களில் வ-, வராமல் இருக்கலாம். நிறைய பாஸ்டராமா, சில பாஸ்டராமா மேடையில் உட்கார்றாங்க, சில பாஸ்டராமா செருப்பு கட்டுற இடத்துல உட்கார்ந்துருக்கிறாங்க. நீங்க எங்க உட்கார்ந்தாலும் பரவாயில்லை அன்பானவர்களே, உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஊழியம் பெருசு. அந்த ஊழியங்கள் என்ற வார்த்தைக்கு நம்ம ஜனங்களுக்கு அர்த்தமே தெரியல. ஊழியங்கள் எங்கிறதுங்க? ஒண்ணு கொஞ்சம் பன்னெண்டு இருபத்தெட்டுல இருக்குதுல்ல, ஊழியங்களையும். ஊழியங்கள் சொன்னோட நம்ம ஆட்களுக்கு தெரியறதெல்லாம் என்ன தெரியுமா? மைக்ரோஃபோன், மைக்கு, டிவி, கீபோர்டு, இதுதான் நினைச்சுக்கிறோம். இவைகள் உண்மை. ஆனால் ஆங்கில வேதாகமத்துல ஹெல்ப், H E L P S என்ற வார்த்தை இருக்கும். மினிஸ்டர் என்ற வார்த்தை இருக்காது, ஊழியம் என்ற வார்த்தை இருக்காது. என்ன வார்த்தை இருக்கும்? உதவி. சத்தமா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. ரைட். அதுவே பெரிய ஊழியம் தானே. என்னங்க, நம்ம சபையில உபத்திரவம் பண்ணாம வ-, வரானே, அதுவே பெரிய ஊழியம் தான். அவன் ஜெபிக்கிறானோ ஜெபிக்கலையோ, காணி கொடுக்குறானோ காணி கொடுக்கலையோ, புரியுதா? உபத்திரம் கொடுக்காம இருக்கிறான், அது வரைக்கும் தோத்துரும். ரைட். சரி, அடுத்து எபேசியர் நாலு இருபத்தெட்டுல, நாலு இருபத்தெட்டு, சாரி நாலு பன்னெண்டு சொல்லுங்க. பரிசுத்தவான்கள் சீர் பொருந்த. என்னங்க? அப்புறம் சுவிசேஷ ஊழியத்திற்காக, இன் அதர் வேர்ட் சுவிசேஷத்தினுடைய பிரபல்யத்திற்காக, சுவிசேஷம் பரவ, சுவிசேஷம் அறியப்படாத மக்களுக்கு அறியப்பட, அறிவிக்கப்பட, சொல்லுங்க, வேலைக்காக. எல்லா வா-, எல்லா பாஸ்டரும் வாயத்தன்னு சொல்லணும், சத்தமா சொல்லுங்க. இது பதவிக்கான ஒரு பொ-, ஒரு ஊழியம் அல்ல. என்னங்க இது? என்ன இது? இது என்ன வேலைங்க? ஒரு அப்போஸ்தலரா இருந்தாலும் அவர் யார் தான் அவரு? சொ-, சொல்லுங்க, வேலைன்னு சொல்லுங்க. நீங்க நிறைய பேர் நினைக்கிறாங்கன்னா, என்ன அன்பான ஊழியர்களே, it is not a responsibility, it is an opportunity. நீங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, மக்கள் நினைக்கிறாங்கன்னா அப்போஸ்தலன் அது வந்து பெரிய பதவி இல்லை, அது ஒரு பொறுப்பு. எல்லாம் சொல்லுங்க, மேய்ப்பன் என்பது பதவி அல்ல, அது ஒரு பொறுப்பு. நம்புறீங்களா? It is not a title. I am a reverend, I am a doctor, I am a bishop. It is not a title, it is a responsibility. கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிற பொறுப்பு. ஒருவேளை இங்க பாஸ்டர் மனைவியா இருக்கலாம், ஊழியராக இருக்கலாம். எந்த நிலையில் இருந்தாலும் எல்லாம் என்ன பாஸ்டர்லாம் பாருங்க ஐயா, பாஸ்டர் என்பது ஒரு பட்டம் அல்ல. பாஸ்டர் என்பது ஒரு பொறுப்புள்ள ஒரு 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 பொறுப்பு, அவ்வளவுதான். It's responsibility, it's not a title. நீ நிறைய பேர் நினைக்கிறாங்கன்னா அது ஒரு டைட்டில் நினைக்கிறாங்க. சமீபத்தில் ஒரு க- கல்யாண கார்டை பார்த்தேன். அந்த கல்யாண கார்டில் என்ன போட்டிருக்குதுன்னா, அந்த பாஸ்டர் அவர் ஒரு ஊழியக்கார், எந்தெந்த ஊழியத்தில் அவர் செக்ரட்டரியா இருக்கிறாரு, ட்ரெஷரா இருக்கிறாரு, மெம்பரா இருக்கிறாரு, கமிட்டி மெம்பரா இருக்கிறாரு, எல்லாம் போட்டிருக்கிறாரு அவர். புரியுதா புரியலீங்களா? புரியுதா? இந்த இந்த ஊழியத்தில் மெம்பரு, அந்த ஊழியத்தில் அவர் அசிஸ்டன்ட் செக்ரட்டரி, அந்த அந்த ஐக்கியத்தில் அவர் பொருளாளர், இந்த ஐக்கியத்தில் அவர் வந்து துணை அஹ், செயலாளர். புரியுதா? அது என்ன நினைக்கிறாருன்னா, அது என்ன நினைக்கிறார் அவர்? இதை என்னங்க பதவி இல்லை, இது இது தேவன் எனக்கு தந்த வேலை. எல்லாம் சொல்லுங்க, தேவன் தந்த வேலைன்னு சொல்லுங்க. திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், உலகத்துல தான் டைட்டில் வித்தியாசமா இருக்கும். ஆனா பரலோகத்துல நமக்கு வருகிற அந்த ரிசல்ட், ரிவார்ட் எல்லாம் ஒண்ணுதான். நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ரிசல்ட் வித்தியாசமா இருக்கலாம், ஆனா ரிவார்ட் ஒண்ணுதான். இந்த காலை வேளையில ஒரு ஐந்து விதமான ஊழியங்களை வேகமாய் நான் சொல்ல விரும்புகிறேன். அதாவது இந்த டைம் டேபிள் கூட, அதாவது நீங்க இப்படி கூட போட்டு நீங்க எழுதலாம்னு நினைக்கிறேன். ரைட் ரைட் நீங்க இப்படி கூட போட்டு எழுதலாம். அதை கவனிங்க. இதை அழிச்சிடலாங்களா? அதாவது ஊழியங்கள், ஊழியம், அப்புறம் பொறுப்பு, விளைவுகள். நான் ஆங்கில தமிழ் சொல்றேன். One two one two three four five. ஒன்னா சொல்லிட்டே வரேன். நம்பர் ஒன், முதலாவதாக எல்லா வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்க. ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். முதலாவதாக அப்போஸ்தலர்களையும், எழுதுங்களா? என்னுடைய முதலாவது செ- செய்தி என்னவென்றால் அப்போஸ்தலர், அவர்களை பற்றி தான் பேச வருகிறேன். அப்போஸ்தலர் ஒரு ஆறு குறிப்புகளை வேகமாய் சொல்லுகிறேன், கவனித்துக் கொள்ளுங்கள். அப்போஸ்தலர் அவருடைய பொறுப்பு என்ன, அவருடைய விளைவுகள் என்ன, இந்த டைம் டேபிள் போட்டு நானே சொல்றேன், நீங்க அதை நல்லா குறித்துக் கொள்ளுங்கள். நம்பர் ஒன், ஒரு அப்போஸ்தலன் என்பவன் யார்? அப்போஸ்தலன் என்பவன் யார்? அப்போஸ்தலன் என்ற வார்த்தைக்கு ஏழு விளக்கங்கள் இருக்கிறது. நம்பர் ஒன், நான் வசன ஆதாரங்களோடு சொல்லுகிறேன், குறித்துக் கொள்ளுங்கள். ரைட், இதை முடிஞ்சா நான் இது வந்து இந்த தமிழை டிரான்ஸ்லேட் பண்ணி இங்கிலீஷ் படிச்சவங்க, இங்கிலீஷ் தெரிஞ்சவங்கலாம் இந்த டைம் இதை அப்படியே எடுத்துக்கலாம். நீங்க ஜெராக்ஸ் காப்பி கூட எடுத்துக்கலாம். இது ஒரு டைம் டேபிள். ஐந்து விதமான ஊழியங்கள், பொறுப்புகள், விளைவுகள், வசன ஆதாரங்கள், ஒரு டைம் டேபிள் இது. அஹ், நீங்க வஸ்- இங்கிலீஷ் புரிஞ்சவங்க இதை அப்படியே நீங்க ஜெராக்ஸ் காப்பி எடுத்துக்கலாம். ரைட். இது ஜான் மேக்ஸ்வெல் என்க அவருடைய ஒரு புஸ்தகத்திலிருந்து நான் கொஞ்ச நாளைக்கு முன்னால் இதை காப்பி பண்ணேன். இதுவே நான் போன வாரம் தான் பார்த்தேன் இந்த டைம் டேபிளையே. ஆனால் அதுக்கு முன்னால் எனக்கு இந்த விஷயம் தெரியும். ஆனால் டைம் டேபிளாக இவர் போட்டிருக்கிறார் ஜான் மேக்ஸ்வெல். ரைட். அப்போஸ்தலன் என்பவன் யார்? நம்பர் ஒன், வசன ஆதாரம் எபேசியர் நாலு பதினொன்னு. படிக்கிறீங்களா? எபேசியர் நாலு பதினொன்னு.
மேலும் நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகி கிறிஸ்துவனுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்க பூரண புருஷராகும் வரைக்கும்
எஸ் எஸ் தொடர்ந்து படிங்க, தொடர்ந்து படிங்க சிஸ்டர்.
பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகவும் கிறிஸ்துவின் சரீரமான சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காகவும்.
சரி, நான் ஒன்றாய் சொல்லுகிறேன். வசனத்தை நீங்க வீட்டில் நீங்க எழுதி எழுதி வீட்டில் போய் பாருங்க. அது நேரத்தை கொஞ்சம் மிச்சப்படுத்தும். நம்பர் ஒன், ஒரு அப்போஸ்தலன் என்பவன் யார்? அப்போஸ்தலன் என்பவன் ஒரு ஊழியத்தை தலைமை தாங்கி நடத்துகிறவன். The head of the ministry. ஒரு ஊழியத்தை தலைமை தாங்கி நடத்துகிறவன் தான் அப்போஸ்தலன். இது வந்து திரும்ப சொல்லுகிறேன், பதவி அல்ல, பொறுப்பு. இரண்டாவது, ரைட், இரண்டாவது கிறிஸ்துவினால் நியமிக்கப்பட்டவன். ஒன்று கொரிந்தியர் பதினொன்னு இருபத்தெட்டு. தேவனால், தேவன் என்ன படிச்சீங்க? ஒன்று கொரிந்தியர் பதினொன்னு இருபத்தி எட்டுல ரெண்டு வா- தேவனால் ஏற்படுத்தப்பட்டவன் அவன் தான் அப்போஸ்தலன், காட் அப்பாயிண்டட். மூன்றாவது, மூன்றாவதாக தேவனால் அனுப்பப்பட்டவன். யோவான் இருபது இருபத்தி ஒன்னு. அனுப்பப்பட்டவன். கொஞ்சம் எல்லாரும் கவனிங்க. அழைப்பு என்பது வேறு, அனுப்பப்படுதல் என்பது வேறு. என்னுடைய முதல் வகுப்பில் சொல்லியிருப்பேன். அழைப்பு என்பது எல்லாருக்கும் பொதுவானது, அனுப்பப்படுதல் என்பது ஒரு சிலருக்குத்தான் பொருத்தமானது. புரியல? இல்ல? எல்லாரும் அழைக்கப்படுகிறார்கள், ஆனால் எல்லாரும் அனுப்பப்படுவதில்லை. உதாரணம், ஒரு இன்ஸ்பெக்டர் வேலை, அந்த பதவிக்கு ஒரு லட்சம் பேர் அழைக்கப்படுகிறார்கள். அழைக்கப்படுகிற எல்லாருமே ஒ- எல்லாரும் இன்ஸ்பெக்டர் அனுப்பப்படுறது இல்லை. புரியுதுங்களா ஐயா? இன்டர்வியூ, டெஸ்ட், ஃபிட்னஸ், மெடிக்கல் டெஸ்ட், அப்புறம் ட்ரைனிங், இதெல்லாம் அதெல்லாம் கூட்டி கழிச்சு வெளியே வரும்போது வெளியே வர்றது வந்து ஒரு பத்தாயிரம் பேரா இருப்பாங்க. ஆனா அழைப்பு எத்தனை பேருக்கு சொந்தம்? ஹலோ, அழைப்பு ஒரு லட்சம் பேருக்கு அழை அழைக்கப்படுகிறார்கள். ஆனா ஒரு லட்சம் பேரும் யாராய் மாறுவதில்லை? இன்ஸ்பெக்டரா மாறுறதில்லை. ஐஏஎஸ் எழுதுற எல்லாருமே ஐஏஎஸ்ஆ மாறுறதில்லை. புரியுதா உங்களுக்கு? ஐஏஎஸ்க்காக அவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள், தேர்வு எழுதுகிறார்கள். ஆனா எத்தனையோ பேர் பதிமூன்று முறை பதினான்கு முறை எழுதி எழுதி தான் அவங்க பாஸ் பண்றாங்க. அழைப்பு என்பது எல்லாருக்கும் பொதுவானது. ஆனா அனுப்பப்படுதல் என்பது ஒரு சிலருக்குத்தான் பொருத்தமானது. கொஞ்சம் வாயத்தின சொல்லுங்களேன். அழைப்பு என்பது எல்லாருக்கும் பொதுவானது. ஆனா அ- அனுப்பப்படுதல் என்பது ஒரு சிலருக்கு தான். புரியுதா உங்களுக்கு? Calling is different and commission is different. Everybody can be called, but only few people can be commissioned. அதுக்கு தான் கமிஷனர் என்ற வார்த்தையின் அர்த்தம். கமிஷனர் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் வந்து அதாவது ஆணையர் என்பது அல்ல, அனுப்பப்படுகிறவன் அர்த்தம். கமிஷனர் இன்னைக்கு நமக்கு அர்த்தம் தெரியாம கமிஷனர் சொல்றோம். கமிஷனர் மாநகர கமிஷனர் அவர், அது அல்ல அர்த்தம். கமிஷனர் என்ற வார்த்தைக்கு அரசாங்கத்தால் அந்த பணியை செய்ய அவர் அனுப்பப்பட்டவர். இப்போ நீங்கள் யார் யார் தெரியுமா? உங்களுக்கே தெரியணும் whether you are called or commissioned. நீங்கள் அழைக்கப்பட்டவரா, தேவனால் அனுப்பப்பட்டவரா? என்னங்க நீங்க தான் சொல்லணும். அதை அழைக்கப்பட்டிருக்கிறேன் சொல்லுங்க வாயை திறந்து, அனுப்பப்பட்டும் இருக்கிறேன். ஒரு கிளாஸ் நடத்தினா போர் அடிக்கும் இல்ல? கிளாஸாகவும் இருக்கணும், அதே வேளையில் ஒரு செய்தியாகவும் இருக்கணும். நான் அழைக்கப்பட்டது மட்டுமல்ல, அழைக்கப்பட்டிருக்க நிச்சயம் எனக்கு இருக்கிறது. அதே வேளையிலே நான் தேவனால் அனுப்பப்பட்டும் இருக்கிறேன். எப்படி சொல்றேன் தெரியுமா? நான் அந்த மேடு பள்ளங்களை தாண்டி வந்திருக்கிறேன். I have trained by the Lord. புரியுதா உங்களுக்கு? பல இங்க இருக்கிற பலர் பலவிதமான மேடு பள்ளங்களை, பயிற்சிகளை தாண்டி வந்திருக்கிறோம். போராட்டங்கள், பிரச்சனைகள், அனுபவங்கள், புரியுதுங்களா உங்களுக்கு? எதிர்மறையான சூழ்நிலைகள், பலமுனை தாக்குதல், பலமுறை தாக்குதல், இதெல்லாம் இதெல்லாம் கடந்து வந்து தான் இன்னைக்கு இந்த ஊழியத்தில் நிலை நிற்கிறோம். ஆமீன் சொல்லுங்க. அப்போ ஒரு அப்போஸ்தலன் என்றவன் தேவனால் அனுப்பப்பட்டவன். நான்காவது குறிப்பு, வசனங்களை சொல்லிக்கொண்டே போகிறேன், குறித்துக் கொள்ளுங்கள், எனக்கு உங்களுக்கு அது பயன்படும். ரெண்டா ஐந்து ந- நான்காவது ஐந்தாவதாக நான்காவதாக ரைட், அப்போஸ்தலன் என்பவன் கவனிங்க, பெயரளவில் இல்ல, அவனுக்கு சில அடையாளங்கள் அவசியம். அடையாளம் காட்டப்பட வேண்டியவன். இந்த வசனத்தை மட்டும் எல்லாம் படிக்க அன்பா கேட்கிறேன். அடையாளம் காட்டப்பட வேண்டியவன். ஒன்று, அதாவது இந்த வசனத்தை எல்லாரும் படிங்க ப்ளீஸ். இந்த வசனத்தை ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டு பன்னிரெண்டு, ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டு பன்னிரெண்டு கட்டாயம் வாசிக்கணும்.
அப்போஸ்தலருக்குரிய அடையாளங்கள்.
எல்லா எல்லா ஊழியக்காரர்களும் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ரைட், படிங்க.
எல்லாவிதமான பொறுமையோடும் அதிசயங்களோடும் அற்புதங்களோடும் வல்லமைகளோடும் உங்களுக்குள்ளே நடப்பிக்கப்பட்டது.
எல்லா ஊழியர்களும் கட்டாயம் அதை பார்க்கணும்னு நினைக்கிறேன், ப்ளீஸ். ஏன்னா அது உங்கள் உள்ளத்தில் ஆழத்தில் பதிக்கப்பட வேண்டும். ஒரு ஊழியன் படிக்கலாமே, ஒரு ஊழியர் பாஸ்டர் யாராவது படிங்க. அப்போஸ்தலனுக்குரிய அடையாளங்கள் என்ன பாருங்க எல்லாரும். இன்னைக்கு அப்போஸ்தலன் சொல்ல நிறைய பேர்கிட்ட இந்த அடையாளங்கள் இருக்குதா என்பது ஒரு கேள்விக்குறி. திரும்ப சொல்லுகிறேன், அப்போஸ்தலன் என்பது ஒரு பதவி அல்ல, பொறுப்பு. அப்போஸ்தலன் என்பது நானே எனக்கு ஏற்படுத்திக் கொள்ளுகிற பெயர் அல்ல, தேவனால் ஏற்படுத்தப்படுகிற பெயர். ஒரு அப்போஸ்தலனுக்குரிய அடையாளங்கள் என்ன? நம்பர் ஒன், படிப்பு அல்ல, பதவி அல்ல, உலக அறிவு அல்ல, உலக ஞானம் அல்ல, இன்டர்நேஷனல் ஃபிகர் அல்ல. அவர் யாரா இருக்க வேண்டுமா? வாசிங்கய்யா. எல்லா வித ஒரு அப்போஸ்தலனுக்குரிய முதல் தகுதி என்னையா? என்னங்க? நம்முடைய சபைகளிலே வில்லன்கள் இருக்கிறார்கள், வில்லிகளும் இருக்கிறார்கள். என்னங்க, நம்முடைய சபைகளிலே வில்லன்கள் இருக்கிறார்கள், வில்லிகளும் இருக்கிறார்கள், இல்லைங்களா? எல்லா சபையிலும் இருக்கிறாங்க. ஸோ இதை வந்து ஹேண்டில் பண்றான் பார்த்தீங்களா, ரொம்ப ஞானமா, அவன் தான் அப்போஸ்தலன். ஒரு ஸ்தாபனம்னு சொன்னா, இப்போ என்னுடைய ஸ்தாபனம் இருந்தா கொடுங்க, நல்லவங்க இருக்கிறாங்க, கெட்டவங்க இருக்கிறாங்க. என்ன மாதிரியே கையெழுத்து போட்டு பண்ண பத்திரத்தை மாத்தின ஒரு பாஸ்டர் என்கிட்ட இருக்கிறார். என்னங்க, என்ன மாதிரியே கையெழுத்து போட்டு பத்திரத்தை மாத்தின பாஸ்டரும் இருக்கிறார். எல்லா ஸ்தாபனங்களும் இருக்கிறாங்க. எல்லா ஸ்தாபனங்கள்லையும் அப்படிப்பட்ட பாஸ்டர் இருக்கிறாங்க. நேற்று எனக்கு ஒரு செய்தி வந்தது, என்கிட்ட ஒரு பாஸ்டர் ஏசியால் ரொம்ப நாளாக சப்போர்ட் வாங்கிட்டு இருக்கிறார். அவர் ஏசியால் இருக்கிறார், எங்கிட்ட இருக்கிறார். என்ன சொல்றது, அதாவது இது எல்லா இடத்துலையும் உண்டு. ஆனால் ஒரு ஊழியருக்கு அடையாளங்கள் நம்பர் ஒன் என்னது? திரும்ப சொல்லுகிறேன், meekness is not a weakness. பொறுமை என்பது பலவீனம் அல்ல, பொறுமை என்பது ஒரு கனி. நிறைய பேருக்கு புரியல அது. என்னய்யா, பொறுமை என்பது பலவீனம் அல்ல. நீ நம்ம என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? பொறுமையை மக்கள் பலவீனமா எடுத்துக்கிறாங்க. ஆனால் நம்மை பொறுத்தவரை பொறுமை என்பது என்னுடைய அடையாளம். சொல்லுங்க எல்லாரும். ஆனா உலகத்தின் பார்வையில பொறுமை என்பது என்ன? ஒண்ணும் இல்லை. இவர் ரொம்ப பொறுமைசாலி, எப்ப பார்த்தா ரொம்ப எதுக்கு எடுத்தாலும் சாஃப்டா இருக்கிறார். மக்கள் குத்துற முத்திரை என்ன தெரியுமா இவர் மேல? என்னங்க, ஏமாளி, இழிச்சவாயன், கேனே. ஆனா நம்மை பொறுத்த அளவில் பரலோகம் நமக்கு கொடுக்கிற முத்திரை தெரியுமா? பொறுமை என்பது ஆவிக்குரிய கனி. Meekness is not a weakness. இது ஒரு ஆங்கில பழமொழி. பொறுமை என்பது பலவீனம் அல்ல, பொறுமை என்பது என்னுடைய அடையாளம். சொல்லுங்க எல்லாரும். ஆனா நிறைய பாஸ்டர்களுக்கு பொறுமையே இல்லை, பாவம். ஊழியக்காரர் கூட்டத்திலையும் பார்க்குறோம், சாப்பாட்டு வேலையிலையும் பார்க்குறோம். ஆனா சொல்லிக்கிறோம் நம்மெல்லாம் பாஸ்டர்னு. ஒரு அப்போஸ்தலனுடைய முதல் தகுதி பொறுமை. அடுத்து தொடர்ந்து படிச்சுட்டே வாங்களேன்.
விதமான பொறுமையோடும் அதிசயங்களோடும் அற்புதங்களோடும் வல்லமைகளோடும் உங்களுக்குள்ளே நடப்பிக்கப்பட்ட.
ஏன் அதிசயங்களோடும் அற்புதங்களோடும் வல்லமைகளோடும். என்ன கவனிங்க எல்லாரும், அசாதாரணமான அனுபவங்களை பெற்றவன் தான் அப்போஸ்தலன். எத்தனை பேர் ஏத்துக்கிறீங்க? என்னங்க, அசாதாரணமான அனுபவங்களை பெற்றவன். நான் சொல்ற புரியுதா உங்களுக்கு? ஒரு பவுலை பற்றி பேசுகிறோம். பவுலுடைய வாழ்க்கையிலே அசாதாரண அற்புதங்கள் உண்டு. அதற்கு அடையாளம் அப்போஸ்தலர் ஒண்ணாம் அதிக ஒன்பதாம் அதிகாரம், அரேபியாவின் தீவு, புரியுதா உங்களுக்கு? சிறைச்சாலை, அவன் கடந்து வந்த பாதைகள். எல்லாரும் சொல்லுங்க, அசாதாரணமான அனுபவங்களை பெற்றவன் தான் அப்போஸ்தலனாய் மாற முடியும். இப்ப எல்லாருக்கும் ஆசை தான், இங்க இருக்கிற எல்லாருக்கும் ஆசை அப்போஸ்தலனா மாறணும்னு. இவர் கூட ஆசை தான். உங்களுக்கு ஆசை இல்லையா? நீங்க காலம் முழுசும் பாஸ்டரா இருக்கணுமா உங்களுக்கு விருப்பம்? That must be a promotion. ஒரு ஊழியத்தில் ஒரு உயர்வை நாம் விரும்புகிறோம். ஆனால் அந்த உயர்வுக்கு முன்பதாக அசாதாரண அனுபவங்களை நாம் சந்திக்க நாம் ஆயத்தமா இருக்க வேண்டும். ஒருவேளை வனாந்திரமா இருக்கலாம், பாடுகளா இருக்கலாம், போராட்டங்களா இருக்கலாம். நான் ஒவ்வொரு முறையும் சொல்வதுண்டு, ஒவ்வொரு